தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக கூறி பேரவையிலிருந்து அதிமுக, பாமக மற்றும் பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக பேரவை உறுப்பினர்கள் இன்று வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, சட்டம் ஒழுங்கு விவகாரம் குறித்து விவாதிக்க பேரவைத் தலைவர் அனுமதி மறுத்ததாக கூறினார். மேலும் ஆளுநர் RN Ravi வெளியிட்ட அறிக்கையை சுட்டிக்காட்டிய அவர், ஆளுநர் மீது தவறான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என திட்டமிட்டு செயல்படுகின்றனர் என குற்றம் சாட்டினார். அமைச்சரவை தயாரித்து வழங்கிய உரையில் உள்ள தவறை ஆளுநர் சுட்டிக்காட்டுகிறார் என்ற அவர், ஆளுநர் வெளிநடப்பு செய்ததில் தவறு இல்லை என்றும் கூறினார்.
இன்றைக்கு மேதகு ஆளுநருடைய அவரே சொல்றாரு, சட்டப்பேரவை தலைவரே சொல்றாரு, அமைச்சரவை தயாரிக்கப்பட்ட அந்த உரையை தான் ஆளுநர் வாசிக்கிறாங்க. அதுல என்னென்ன தவறு இருக்கு அதை சுட்டி காட்ட வேணும்ல. ஆளுநர் வந்து தவறான செய்தியை வாசிக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. அவருடைய நியாயம் அதுதான். ஒரு மேதகு ஆளுநர் அவர்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற நிலைமையை உண்மைத்தன்மை இருந்தால் தான் அது பேச முடியும். தவறு இருக்கின்ற பொழுது சுட்டி காட்டுகிறார். இந்த அரசு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்குது. அதனாலதான் இப்படிப்பட்ட வெளிப்படை. அது மட்டும் இல்ல, ஆளுநரை பற்றி என்ன செய்தி சொல்ல வேண்டுமோ அதே முன்கூட்டி தயாரித்து வந்து முதலமைச்சர் வந்து அந்த சட்டமன்றத்தில் இன்றைக்கு வந்து தீர்மானமாக கொண்டாடுறாரு. எப்படி கவர்னர் இப்படி பேசுவார்னு தெரியும். ஆக திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கவர்னர் மீது ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கையை தயார் பண்ணி தீர்மானமாக கொண்டு வந்து சட்டமன்றத்தில் வாசித்தார்.
இதேபோல பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்களும் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய SP Venkateswaran, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அடியோடு கெட்டுப்போய் உள்ளது என்றார். தமிழகத்தில் சந்துக்கு சந்து சாராய கடைகள் அதிகரித்து வருவதை கண்டித்தும் வெளிநடப்பு செய்ததாக அவர் கூறினார்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அடியோடு கெட்டுவிட்டது. தொடர்ந்து தினந்தோறும் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்பு, சிறு குழந்தைகள் என்று பாராமல் கற்பழிப்பு நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை கட்டிக்காத்து வரும் தமிழக அரசு தவறியதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்தோம். அது மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் சாராய கடைகள், போதைப் பொருட்கள், கஞ்சா ஆங்காங்கே சந்து சந்தாக சாராய கடைகள் உள்ளது. இதையெல்லாம் தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வெளிநடப்பு செய்தோம்.
இதேபோல பாஜக உறுப்பினர்களும் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். தேசிய கீதம் இசைப்பதில் தமிழக அரசுக்கு என்ன பிடிவாதம் என்று வினவிய வானதி சீனிவாசன், ஆளுநர் விவகாரத்தில் திமுக அரசு ஆதிக்க உணர்வோடு செயல்படுகிறது என குற்றம் சாட்டினார்.
Tradition which is breaking some of the constitutional norms we can accept it. Tradition என்ன கேக்குறாங்க? தேசிய கீதம் இசைக்கிறதுல என்னங்க புதுசா வந்து ட்ரெடிஷனை வந்து மாத்த முடியுது? தமிழ் தாய் வாழ்த்தும் தேசிய கீதம் ஈக்குவலாக மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். அந்த ஒரு பாரம்பரியம் அப்படிங்கிறது ஆளுநர் மாளிகைக்கு இருக்கு. அதை தான் அவர் கேக்குறாரு. இதுல ஏன் பிடிவாதம் இருக்காங்க?
ஆளுநரின் நடவடிக்கைகள் சரியே என்றும் ஆளுநர் குறித்து விமர்சனம் செய்வது முறையல்ல என்றும் வானதி சீனிவாசன் தெரிவித்தார்.